ஒரு பக்கம் பரப்புரையும் தொடங்குறீங்க, இன்னொரு பக்கம் விமர்சனத்தையும் எதிர்கொள்றீங்க.
நீங்க என்ன சொன்னீங்க? வேலைக்கு செல்லும் மகளிர் எல்லாருக்கும் ஸ்கூட்டி கொடுப்போம். நீங்க எத்தனை பேர் கொடுத்தீங்க? சரி, இப்ப எப்படி 30 லட்சம் பேர் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஏற்கனவே கொடுத்தவர்கள் போக இந்த திட்டத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு அரசு விரும்பி முன்பு வகுத்த நிபந்தனைகள்ல சில தளர்வுகளை கொடுக்குறாங்க. அப்படி பார்த்தோம்னா நாங்க 2000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கீங்கல்ல, கொடுக்க வேண்டியதானே 2000 ரூபாய்? SIR ஒரு வந்து எப்படியாவது திமுகவை முடக்கிடலாம் அப்படின்னு நினைத்தவர்கள் கண்ணில் மண்ணள்ளி தூவுறது போல திமுகவினுடைய பிஎல்ஏக்களும் ஒவ்வொரு வீதியிலையும் ஒவ்வொரு வீட்லையும் ஆற்றிய பணியினுடைய விளைவு இன்னைக்கு SIRல அவங்க விதைத்த பல்வேறு நிபந்தனைகளை அவங்களே பின்வாங்குறாங்க.
அதிமுக சொல்றாங்க SIR பார்த்து திமுக பயப்படுது, அதனாலதான் SIRல இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்க.
உண்மை SIR பார்த்து பயப்படுறோம். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய ஒரு வாக்காளர் கூட விடுபற்ற கூடாதுங்கிற அக்கறை எங்களுக்கு இருக்கு. ஜெயிக்கக்கூடிய கட்சிக்கு தான் வந்து இந்த வெற்றி போயிடுமோங்கிற எண்ணம் இருக்கும்.
இந்த நான்கு முனை போட்டினால திமுகவுக்கு லாபமா, இல்ல திமுக இந்த நான்கு முனை போட்டியை பார்த்து பயந்து அதனால தேர்தல் வேலைகளை முன்கூட்டியே ஆரம்பிச்சிருக்காங்க?
நேத்தியே வேலுமணி சொல்றாரு,
திமுக காரன் கடைசி வரையிலும் அவன் 2 பேர் இருந்தாலும் ஒவ்வொரு பூத்துலையும் போய் வேலைகளை பார்ப்பான்.
திமுகவோட தொண்டனை கூட பயன்படுத்த முடியாது சொன்னது எடப்பாடி பழனிசாமி. நீங்க பக்தவச்சலம் காலத்துல இருந்து சிங்கிள் டீ குடிச்சிட்டு வேலை பார்ப்பான் திமுக தொண்டன். எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவினுடைய வேலுமணியும் அலறுகிற காலம் வரைக்கும் திமுக எதை பார்த்தும் பயந்ததே கிடையவே கிடையாது. அது அந்த வரலாற்றிலே கிடையாது, அகராதிலே கிடையாது.
dfacts நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் திமுகவின் செய்தி தொடர்பு துணை செயலாளர் Surya Krishnamoorthy இணைஞ்சிருக்கிறார். வாங்க அவங்களோட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தலுக்கு இன்னும் ஒரு 6 மாத காலமே இருக்கக்கூடிய நிலையில நேற்று ஒரு திமுக ஒரு பரப்புரையும் தொடங்கி இருக்கிறாங்க, என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி அப்படின்னு. ஸோ ஒரு பக்கம் பரப்புரையும் தொடங்குறீங்க, இன்னொரு பக்கம் விமர்சனத்தையும் எதிர்கொள்ளிட்டு இருக்கீங்க.
இல்ல, மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய அனைத்து பெண்களுக்கும் மகளிர் உரிமை தொகைங்கிற கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு லாங் டேர்ம் ப்ராஜெக்டாக தான் முன்வைக்கப்பட்டது. உதாரணத்துக்கு திருச்சியில 7 உறுதிமொழிங்கிற பேர்ல 7 சப்ஜெக்டை வந்து அனௌன்ஸ் பண்றதுக்கான பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தை நடத்தி, மாநாடு போல ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி அதுல 7 கமிட்மெண்ட் கொடுத்தாங்க. அந்த கமிட்மெண்ட்ல தான் இந்த மகளிருக்கான 1000 ரூபாய் அப்படிங்கிறது வருது. அப்படி பார்த்துட்டோம் அப்படின்னாலும் எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் அதுக்கு ஒரு அடிப்படை தகுதி அப்படிங்கிறது இருக்கும். தகுதிங்கிறது என்ன? பொருளாதாரமா எலிஜிபிளா இல்லையாங்கிறது தான். மாசம் 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஒருத்தருக்கு 1000 ரூபாய் எதுக்கு? அடிப்படையில கேள்வி இருக்குல்ல. ஒரு அண்ணா நகர்ல வந்து 3 BHK apartment 3 வச்சிருக்கிறவங்க, அவங்க ஒரு பெண்கிற காரணத்தினால 1000 ரூபாய் கொடுத்தா அவங்க ஒத்துப்பாங்களா? அதை ஏத்துப்பாங்களா? அப்ப எல்லா இடத்துலையும் வந்து ஒரு பொருளாதாரத்தை, ஏழ்மையை அல்லது அஃபோர்டபிலிட்டியை ஒரு தகுதியா நிர்ணயிக்கிறோம் எல்லா விஷயத்திலையும். நீங்க என்ன சொன்னீங்க? வேலைக்கு செல்லும் மகளிர் எல்லாருக்கும் ஸ்கூட்டி கொடுப்போம். நீங்க எத்தனை பேர் கொடுத்தீங்க?
கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மகளிருக்கு ஆடு மாடு கொடுக்கப்படும் அப்படின்னு எத்தனை பேர் கொடுத்தீங்க? அப்ப எலிஜிபிலிட்டின்னு ஒன்று வருது இல்ல. நீங்க வந்து கைம்பெண் உதவித்தொகை அப்படின்னு இருக்கு, அதுல ஒரு பொருளாதார அளவுகோலை உள்ள கொண்டு வரோம்ல, எல்லா கைம்பெண்ணுக்குமா கொடுக்குறோம். முதியோர் உதவித்தொகைன்னு ஒரு திட்டம் இருக்கு, எல்லா முதியோருக்குமா கொடுக்குறோம், அதுல ஒரு பொருளாதார அளவுகோலை உள்ள கொண்டு வரோம்ல. அதே போல வந்து அனைவருக்கும் மருத்துவ காப்பீடுன்னு சொல்றோம். ஆனா என்ன அர்த்தம்? அதுல வந்து வறுமை கோடு அல்லது ஆண்டு வருமானம் இவ்வளவு இருக்குங்கிற கணக்கு பார்த்து தான் அந்த ஸ்கீம் கொடுக்கப்படுது. அப்ப எல்லா திட்டங்களுக்கும் ஒரு பொருளியல் அளவுகோல் இருக்கு. அந்த அடிப்படையில தான் மகளிர் உரிமை தொகைக்கு எழுது. சரி, இப்ப எப்படி 30 லட்சம் பேர் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஏற்கனவே கொடுத்தவர்கள் போக இந்த திட்டத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு அரசு விரும்பி முன்பு வகுத்த நிபந்தனைகள்ல சில தளர்வுகளை கொடுக்குறாங்க. அந்த தளர்வின் அடிப்படையில தான் 30 லட்சம் பேர் உள்ள வராங்க. அதனால வந்து அப்படி பார்த்தோம்னா நாங்க 2000 ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கீங்கல்ல, கொடுக்க வேண்டியதானே 2000 ரூபா? வாய்ப்பு இருக்கா? செஞ்சிருவீங்களா? செய்ய முடியாதுல்ல. அதே மாதிரி தான்
உங்களோட தேர்தல் பரப்புரை என்ன?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பரப்புரை வந்து ஒவ்வொரு கட்டங்களாக விரிவடைஞ்சிக்கிட்டே இருக்கு. உதாரணத்துக்கு 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதமே வந்து ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை போட்டு தேர்தல் தொடர்பான ஒருங்கிணைப்பு பணிகளுக்காக எங்களுடைய இளம் தலைவர் அவர்கள் உள்ளிட்ட ஒரு 5 பேரை வந்து பொறுப்பாளர்களாக நியமித்து ஒவ்வொரு மாவட்டத்தையும் ஆய்வு பண்ணாங்க. அதற்கு பிறகு ஒவ்வொரு அணிகளையும் ஆய்வு பண்ணாங்க. அதன் அடிப்படையில் விரிவான திட்டமிடல் மேற்கொள்ளப்பட்டு முதல்ல ஓரணியில் தமிழ்நாடு என்கிற பெயரில் தமிழ்நாடு முழுக்க வாக்குச்சாவடியில் பெரும்பான்மையானவர்களை, ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் பெரும்பான்மையானவர்களை திமுகவினுடைய உறுப்பினர்களாக சேர்ப்பது அப்படிங்கிற டார்கெட்டோட பணியாற்றணும். அதனுடைய விளைவாக ஒரு 2-2.5 கோடி மக்கள் திமுகவினுடைய உறுப்பினர்கள் என்கிற அந்த வரம்புக்குள்ள வந்தாங்க. ரொம்ப சாதாரண, ரொம்ப ஷார்ட் டைம்குள்ள, சில மாதங்களுக்குள்ளாக அந்த ப்ராசஸ் நடந்து முடிஞ்சது. அப்ப திமுகவினுடைய தொண்டர்கள் BLA 2க்கள், BLO, BLAக்கள், BLC, BDA இவங்க எல்லாம் ஒவ்வொரு வீடுகளையும் போய் தட்டினாங்க. திமுகவினுடைய சாதனைகளையும் திமுகவுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒன்றிய பிஜேபியும் அதிமுகவும் செய்யக்கூடிய துரோகங்களையும் பட்டியலிட்டு மக்களை போய் சந்திச்சாங்க. ஒரு சுற்று முடிஞ்சது. அதற்கு பிறகு தமிழ்நாடு மீது ஒன்றிய அரசு நிகழ்த்தக்கூடிய தாக்குதல்களுக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க பரப்புரை கூட்டங்கள் நடத்தப்பட்டது. இது ரெண்டாவது கட்டம். மூன்றாவது கட்டம், SIR ஒருல வந்து எப்படியாவது திமுகவை முடக்கிடலாம் அப்படின்னு நினைத்தவர்கள் கண்ணில் மண்ணள்ளி தூவுறது போல திமுகவினுடைய பிஎல்ஏக்களும் பிஎல்சிக்களும் பிடிஏக்களும் ஒவ்வொரு வீதியிலையும் ஒவ்வொரு வீட்லையும் ஆற்றிய பணியினுடைய விளைவு இன்னைக்கு எஸ்ஐஆர்ல அவங்க விதைத்த பல்வேறு நிபந்தனைகளை அவங்களே பின்வாங்குறாங்க. உதாரணத்துக்கு இவ்வளவுதான், இத்தனை நாளுக்குள்ள நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்னாங்க, எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க. ஏன்னா திமுக ஒழுங்கா வேலை பார்த்துருச்சு.
அதிமுக சொல்றாங்க எஸ்ஐஆர் பார்த்து திமுக பயப்படுது, அதனாலதான் எஸ்ஐஆர்ல இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்க.
உண்மை எஸ்ஐஆரை பார்த்து பயப்படுறோம். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய ஒரு வாக்காளர் கூட விடுபற்ற கூடாதுங்கிற அக்கறை எங்களுக்கு இருக்கு. அவர் அதிமுக வாக்காளராக இருந்தாலும் பிஜேபி வாக்காளராக இருந்தாலும் எந்த கட்சியின் வாக்காளராக இருந்தாலும் அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவருடைய வாக்குரிமை பறிபோய்விடக் கூடாது அப்படிங்கிற அக்கறை எங்களுக்கு இருக்கு. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க, தமிழ்நாட்டு வாக்காளர்களுடைய வாக்குகளை பெற்று ஜெயிக்க முடியாதுங்கிற காரணத்தினால பீகாரிலிருந்து புலம்பெயர் தொழிலாளர்களை இங்கே கொண்டு வந்து வாக்காளர்களா சேர்த்து ஜெயிச்சிடலாம்னு ஒரு கணக்கு போடுறீங்க.
அப்ப தமிழ்நாட்டு வாக்காளர் வாக்குரிமையை சிதைச்சிட்டு கெடுத்துட்டு பீகாரிகளுக்கு தமிழ்நாட்டில் வாக்குரிமை கொடுக்கணுங்கிறது தான் பிஜேபியினுடைய அதிமுகவினுடைய நிலைப்பாடா அப்படிங்கிறது இருக்கு. அதனால உங்களுக்கு பயம் இல்லாம இருக்கலாம், எங்களுக்கு பயம் இருக்கு. இன்னொன்னு, ஜெயிக்கக்கூடிய கட்சிக்கு தான் வந்து இந்த வெற்றி போயிடுமோங்கிற எண்ணம் இருக்கும். ஜெயிக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை, இனி ஆட்சிக்கே வர முடியாதுங்கிற கட்சிக்கு தேர்தல் குறித்து என்ன பயம் இருக்க போகுது? அதுதான் அதிமுகவுக்கு. தமிழ்நாட்டின் வாக்குரிமைக்கான போராட்டம் தான் திமுக நடத்துவது. அது திமுக ஆட்சிக்கு வரணும், திமுகவுக்கான போராட்டம் இல்லை, அது தமிழ்நாட்டிற்கான போராட்டம். நீங்க அப்படி பார்க்கும் பொழுது எஸ்ஐஆர்ல திமுக பண்ண செயல்பாட்டினுடைய விளைவு, முதல்ல எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணாங்க, நீங்க ஃபார்ம் எல்லாம் கொடுத்துருங்க, வெறும் பேர் எழுதி கொடுத்தா மட்டும் போதும், 2002 இதெல்லாம் நீங்க கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, நாங்க பேரை சேர்த்துடுறோம் அப்படின்னு இறங்கி வராங்க. ஒருவேளை திமுக களத்தில் இறங்கி இந்த பணிகளை ஆற்றாமல் இருந்திருந்தால் தமிழ்நாட்டில் பாதி வாக்காளருடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கு. அதை வந்து மீட்டது தமிழ்நாட்டின் ஒவ்வொருவருடைய வாக்குரிமையும் காப்பாற்றியது திமுக தான். அப்ப அது வந்து ஒரு மிகப்பெரிய ஆதரவு அலையை திமுகவை நோக்கி நகர்த்திடுங்கிறதுனால பயப்படுறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
திமுக வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தேர்தல் வேலையை தொடங்கிட்டாங்க. ஆனால் 2026 தேர்தலில் பல முனை போட்டி, இப்போதைக்கு 4 முனை போட்டியாக இருக்கிற மாதிரி தான் கள சூழல் இருக்கு. இந்த 4 முனை போட்டினால திமுகவுக்கு லாபமா, இல்லை திமுக இந்த 4 முனை போட்டியை வந்து பயந்து அதனால தேர்தல் வேலைகளை முன்கூட்டியே ஆரம்பிச்சிருக்காங்களா?
திமுக வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்டு திமுக என்னைக்குமே தேர்தலை பார்த்து பயந்த கட்சி கிடையாது சார். அது ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அதெல்லாம் அப்புறம், தேர்தலை பார்த்து பயப்படுறோம் அப்படிலாம் திமுக பார்த்து என்னைக்கும் யாரும் சொல்லிட முடியாது. நேத்தியே வேலுமணி சொல்றாரு, கடைசி 2 பேர் உட்கார்ந்தா கூட முழுசா உட்காந்துருப்பான், நீங்க உட்கார மாட்டீங்க, அப்படிதானே அர்த்தம். அப்ப அந்த போன தேர்தலில் சொன்னாரு, ஒரு திமுக வந்து பயமுறுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க, திமுகவோட தொண்டனை கூட பயமுறுத்த முடியாது சொன்னது எடப்பாடி பழனிசாமி. இங்க பக்தவச்சலம் காலத்துல இருந்து சிங்கிள் டீ குடிச்சிட்டு வேலை பார்ப்பான் திமுக தொண்டன் அப்படின்னு சொன்ன காலத்துல இருந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவினுடைய வேலுமணியும் அலறுகிற காலம் வரைக்கும் திமுக எதை பார்த்தும் பயந்ததே கிடையவே கிடையாது. அது அந்த வரலாற்றிலே கிடையாது, அகராதிலே கிடையாது. ஒரு தேர்தலில் வெற்றி தோல்விங்கிறதுக்கு 3 பேருடைய நம்பிக்கை அவசியம். ஒண்ணு கட்சிக்காரருடைய நம்பிக்கை, கூட்டணியுடைய நம்பிக்கை, எல்லாவற்றுக்கும் விட மேல் மக்களுடைய நம்பிக்கை. எடப்பாடி பழனிசாமி கட்சிக்காரனுடைய நம்பிக்கை ஒருபோதும் பெறவே இல்லைங்கிறதுக்கு தான் கடைசியா வெளில வந்த செங்கோட்டையன் வரைக்கும் சாட்சி. கூட்டணிக்காரர்களுடைய நம்பிக்கை அவர் பெறவில்லைங்கிறதுக்கு தான் முதல்ல பிஜேபி கூட கூட்டணினாரு, அப்புறம் இல்லைன்னாரு, அப்புறம் திருப்பி கூட்டணினாரு. அவரோடு இருந்த தேமுதிக அன்னைக்கு என்ன நிலைமை எடுக்குதுன்னு தெரியல. அதற்கு முன்பு அவரோடு கூட்டணியில் இருந்த பாமக அன்னைக்கு என்ன நிலைமை எடுக்குதுன்னு தெரியல. புதிய தமிழகம் ஒரு பக்கம் போறாங்க. அதே போல வந்து பல்வேறு கட்சிகள் வெவ்வேறு திசைகளுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. போன தேர்தலில் அண்ணன் மன்சூர் அலிகான் போய் உட்காந்துட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு செட் ஆகாது, உடன்பாடு எட்டப்படவில்லை அப்படின்ட்டு வெளில வந்துட்டாரு. இந்த தேர்தலில் கொடி அசைது பாருங்க அப்படின்னுட்டு ஒரு பிள்ளையார் சொல்லிலாம் போட்டாரு.
பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு.
அவர் என்ன உடன்பாடு எடுத்தாருன்னு தெரியல. போன தேர்தலில் அண்ணன் மன்சூர் அலிகான்ட்ட ஏமாந்தார், இந்த தேர்தலில் கொடி அசைச்சவர்கிட்ட ஏமாந்தார்னு நினைக்கிறேன். அப்ப கூட்டணி நம்பிக்கையை அவர் பெறவில்லை. மூணாவது முக்கியமா மக்களின் நம்பிக்கையை அவர் ஒருபோதும் பெறவே இல்லை. ஏன்னா அதிமுகவின் தலைமை பொறுப்புக்கு அவர் வந்த பிறகு ஒரே ஒரு தேர்தலில் கூட வெல்லவில்லை. அதிமுகவின் முகமாக அவர் வந்த பிறகும் ஒரே ஒரு தேர்தலில் கூட வெல்லல. சட்டமன்ற இடைத்தேர்தலையும் சேர்த்து, ஏன்னா சட்டமன்ற இடைத்தேர்தலில் 21 தொகுதி வந்தபோது பெரும்பான்மை இடங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெற்றது. நேற்று ஒரு பொதுக்குழு அதை திருச்சி சொல்றாரு.
பொதுக்குழுல.
அந்த பெரும்பான்மை இடங்கள் நாம வெற்றி பெற்றது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா 21, 22 தொகுதியுமே அதிமுக வென்ற தொகுதி. ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு, 2-2.5 ஆண்டுகளுக்கு முன்பு அதிமுக வென்ற தொகுதியிலிருந்து பெரிய சங்கை வந்து திமுக எடுப்பதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
சரி.
அந்த சாதனையும் நிகழ்த்திக்கார். அப்படியே திமுகவினுடைய தலைவருக்கு வருவோம். முதல்ல மக்களினுடைய செல்வாக்கு. அவர் முகத்தோடு தமிழ்நாட்டு தேர்தலை சந்திக்க தொடங்கிய பிறகு ஒரே ஒரு தேர்தலில் கூட திமுக தோற்கவில்லை. அத்தனை தேர்தலையும் வெற்றி. கூட்டணி 2017 தொடங்கி இதுவரைக்கும் 3 பெரிய பொது தேர்தல்களில் ஒரு கூட்டணியை இன்டாக்டா இன்னும் இன்னும் வலிமையா மாற்றக்கூடிய ஆற்றல் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் யாருக்கும் இதுவரைக்கும் வாய்த்தது கிடையாது. அந்த ஆளுமையோடு இருக்கக்கூடியவர் இன்றைய தலைவர். மூன்றாவது முக்கியமான விஷயம் கட்சிக்காரர்கள். சொந்த கட்சிக்காரர்கள் மட்டும் கிடையாது, மாற்று கட்சிக்காரர்களும் இவருடைய தலைமை மீது அட்ராக்ட் ஆகி தான் அதிமுகவிலிருந்து அவ்வளவு பேர் இங்கே வந்து குவிகிறார்கள் அப்படிங்கிற வரலாற்றையும் சேர்த்து பார்க்கணும்.